இன்னைக்கு பள்ளிவாசல்கள்ல உலமாக்கள் முஅத்தின்கள் இருக்கிறாங்க. எப்பயாவது ஒரு மௌலவி கிட்ட போய் கேட்டுக்கிறீங்களா சொந்த ஊடிக்குதான்னு சொல்லி? சொந்த ஊடிக்குதா? இன்றைக்கு மௌலவிமார்களுக்கு வந்து உலமாக்களுக்கு வந்து சொந்த ஊடு இல்லாம நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமான உலமாக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க, கூலி வீட்டுல தான் இருக்கிறாங்க. செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்லக்கூடியவர்களுக்கு ஜகாத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுடைய பாதைன்னு சொன்னா பேகத்துக்கு கொண்டு போறாங்க, பள்ளி பள்ளியா போறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஜகாத்து இல்ல. இது அல்லாஹ்வுடைய பாதை இல்ல. அல்லாஹ்வுடைய பாதை என்று அங்க சொல்லப்பட்டது ஜிஹாத். நேரடியாக எதிரிகளோட மோதக்கூடிய அன்றைய காலத்துல பத்ரு, உஹது, ஹந்தக் இப்படி யுத்தம் நடந்துச்சு இல்லையா? அந்த யுத்தத்துல ரத்தம் சிந்தி அல்லாஹ்வுக்காக வேண்டிய பாதையில சொல்றாங்களே, அந்த யுத்தத்துல போறவங்களுக்கு தான் அந்த ஜகாத்து கொடுக்கணும். வெறுமனே நான் அல்லாஹ்வுடைய பாதையில போறேன் என்று சொன்னவங்களுக்கு இந்த ஜகாத்து கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தால் ஜகாத்து நிறைவேறாது. உங்களுடைய பக்கத்து வீட்டிலேயே குமர்களை வைத்துக் கொண்டு திருமணம் முடித்துக் கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பார்கள். எத்தனையோ பேர் இது போன்று இன்றும் கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்க அங்கங்கெல்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்து வீட்டிலும் இருப்பாங்க, நம்முடைய சொந்தக்காரர்களுக்குள்ளேயே இருப்பார்கள். ஒவ்வொருவரும் பாருங்க, அல்லாஹ் எனக்கு செல்வத்தை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு பணத்தை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு சொத்து செல்வங்களை எல்லாம் தந்திருக்கிறான். இப்படி தந்து இருந்தும் என்னுடைய குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய கஷ்டவாரிகள் யார் என்பதனை பார்ப்பதற்கு என்னால் முடியவில்லை என்று சொன்னால் நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் என்ன பலன் இருக்கு?
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் பல அமல்களுக்கு வித்திடக்கூடிய மாதம். ரமலானுடைய மாதம் பல அமல்களை செய்வதற்கு தூண்டுகின்ற மாதம். ரமலானுடைய மாதத்தில் பிரத்யேகமாக நாங்கள் செய்ய வேண்டிய அமல்கள் நிறையவே இருந்து கொண்டு இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தான் ரமலானில் நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டு நாம் அந்த நோன்பை நோற்று வருகிறோமோ, அதே போன்று ரமலானுடைய மாதத்தில் இரவையிலே தராவீஹுடைய தொழுகையை பிரத்யேகமாக நாங்கள் ஒரு சுன்னத்தான வணக்கமாக அதை நிறைவேற்றி வருகின்றோமோ, ரமலானுடைய மாதத்தில் புனித குர்ஆன் இறங்கிய மாதம் என்பதனால் புனித குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓதுகின்றோமோ, ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்கின்றோமோ, ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் அதிகமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை கேட்கின்றோமோ, ரமலானுடைய மாதத்தில் இறுதி பத்திர நரகத்தை விட்டும் விடுதலை கேட்டு சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் வேண்டுகின்றோமோ, இதுபோல ஒரு அமல், இது போன்று ஒரு சிறப்பான அமல் தான் மற்ற மனிதர்களுக்கு நாங்கள் உதவி செய்வது. ரமலானுடைய மாதத்திலே சதக்காக்களை, தான தர்மங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் செலவிடுவது, இதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில் மிக முக்கியமான அமல்களில் ஒன்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொன்னார்கள். தான தர்மங்கள் சதக்காக்களை கொடுப்பதில் சிறந்த மாதம் எது என்று கேட்கப்பட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ரமலானுடைய மாதத்திலே வழங்குங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வருகை தருவார்களாம். அப்படி வருகை தருகின்ற பொழுது ரமலானுடைய காலத்தில் இரவு நேரங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புனிதமான குர்ஆன் ஷரீஃபை ஓதுவார்கள். அதை சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பார்த்து வருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓத மலக்குமார்களின் தலைவர் சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அதை பார்வையிட்டு வருவது இந்த ரமலானுடைய இரவு காலங்களில் வழக்கமான ஒரு அமலாக இருந்து இருக்கிறது. சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ரமலானுடைய காலத்திலே இவர்களுக்காக வேண்டி இந்த அமல்களை செய்வதற்காக வேண்டி வருகின்ற பொழுது எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நிலை எவ்வாறு இருந்தது என்ற அந்த ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானிலே இருந்தார்கள் என்று சொன்னால், புயல் காற்று வீசுகின்ற பொழுது எந்த அளவு வீரியமாக வேகமாக வீசுமோ அது போல ரமலானுடைய மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான தர்மங்களை, சதக்காக்களை, மக்களுக்கு உதவி செய்வதை அவர்கள் தீவிரப்படுத்திக் கொண்டு வருவார்கள். புயல் காற்றை விட வேகமாக இருக்கும் அவர்கள் கொடுப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி உண்டான இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. எனவே ரமலான் என்று சொல்லுகின்ற பொழுது வெறுமனே எங்களுடைய உடல்கள் சம்பந்தப்பட்ட நன்மைகள் இருக்கிறது அல்லவா, நாங்கள் தொழுகிறோம், அதே போன்று குர்ஆனை ஓதுகிறோம், இதுவெல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் எங்களில் இருந்து ஒன்றை நாங்கள் வெளியாக்குவதாக இருந்தால், எங்களில் இருந்து ஒன்றை நாங்கள் மற்ற மக்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய மனம் அதற்கு இடம் கொடுக்காது. ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொல்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன்.
உங்களுக்கு விருப்பமான ஒன்றை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்காத வரையிலும் நீங்கள் சரியான முறையிலே சதக்கா தான தர்மம் செய்தவராக ஆக மாட்டீர்கள் என்று ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப மற்ற மனிதர்களுக்கு கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது, மற்ற மனிதர்கள் துன்பப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உதவிகள் இருக்கிறத, அந்த உதவிகளிலும் எங்களுக்கு எது விருப்பமோ அதை விட அதிகமாக அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்கியதும் சில சஹாபாக்கள் அவர்களுக்கு விருப்பமான ஈச்சம் தோட்டங்கள் இருந்தது. அந்த தோட்டங்களை அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். யா ரசூலல்லாஹ், இதை நான் சதக்காவாக கொடுத்து விடுகிறேன் என்றார்கள். சொன்னார்கள், எனக்கு இதுதான் உலகத்திலே ஆக விருப்பமாக இருந்தது, ஆனால் அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டானே, அதனால் நான் இதை கொடுக்கிறேன். தான தர்மம் கொடுப்பதனால, சதக்கா கொடுப்பதனால ஒரு நாளும் உங்களுடைய பணத்திலிருந்து ஒரு சதம் கூட உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு விடாது. உங்களுக்கு ஒரு சதம் கூட அதிலிருந்து நஷ்டம் வந்துவிடவே கூடாது. ஏனென்று சொன்னால் உங்களிடத்துல உங்களுடைய தேவைக்காக வேண்டி அல்லாஹ் உங்களுக்கு சில பணம் காசுகளை, சில சொத்துக்களை, சில செல்வங்களை உங்களுக்கு தந்து இருப்பான். அந்த தந்ததில் உங்களுக்கு சொந்தமானது, உதாரணமாக சொல்வதாக இருந்தால் ரெண்டு லட்சம் சல்லி உங்களிடத்துல இருக்கிறது என்றால் அதில் ஒரு லட்சம் சல்லி உங்களுக்குரியது, ஒரு லட்சம் சல்லி அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான், நீங்கள் உதவி செய்கிறீர்களா இல்லையா என்று பார்ப்பதற்கு, மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக வேண்டி உங்களிடத்திலே தருகிறான். அப்படி தருகிற நேரத்தில் நீங்கள் அந்த பணத்தை கஞ்சத்தனம் பண்ணி மக்களுக்கு கொடுக்காமல் இருந்தால் இரண்டு லட்சமுமே என்னிடத்துல இருக்குமே என்ற எண்ணத்தோட நீங்கள் அதை வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், இறைவன் உங்களுக்கு மற்றவர்களுக்காக வேண்டி கொடுப்பதற்காக வேண்டி தந்த அந்த பணத்தை நீங்கள் கஞ்சத்தனம் பண்ணி வைத்துக் கொண்டால் உங்களுடைய செல்வத்தை இருக்கின்ற உங்களுடைய ஒரு லட்சத்தையும் சேர்த்து ரெண்டு லட்சமாக அல்லாஹ் அழிச்சு போட்டுடுவான். ஏதோ ஒரு வழியில் அது நஷ்டம் ஏற்பட்டு விடும், உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் அது இல்லாமல் போய்விடும். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கென்ற ஒரு லட்சத்தையும் இன்னொரு லட்சத்தை தந்திருப்பது மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும், நீங்கள் செய்கிறீர்களா இல்லையா என்று பார்ப்பதற்காக வேண்டி தந்த அந்த லட்சத்தை நீங்கள் மற்றவர்களுக்காக வேண்டி அதை கொடுத்து உதவி செய்தீர்கள் என்று சொன்னால், இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவன் தன்னுடைய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்தீர்கள் என்பதற்காக இறைவன் ஒன்றுக்கு பத்தாக உங்களுக்கு உயர்த்தி தருவான்.
அதை நீங்க ஒன்றை கொடுத்து அல்லாஹ் பார்க்கிறான், உங்களை சோதனை செஞ்சு பார்க்கிறான், கொடுக்கிறீங்களா இல்லையா, என்ன செய்ய போறீங்க என்பதனை அல்லாஹ் உங்களுக்கு சோதனை செய்து பார்க்கிறான். நீங்க நினைக்க கூடாது ரெண்டு லட்சத்துல ஒன்று பைத்தண்டா ஒன்று தானே எனக்கு மிச்சம் உண்டு. ஒன்று போகும் உங்களுக்கு, ஆனால் பத்து கூட வரும் உங்களுக்கு. ஒன்று போகும், பத்து கூட வரும். ஆனால் அந்த ஒன்றை தனக்கென்ன நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் இருந்த ஒன்றின் சேர்த்து ரெண்டுமே இல்லாமல் போய்விடும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொன்னார்கள், தான தர்மங்கள் கொடுங்கள். அப்படி கொடுக்கின்ற பொழுது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய கஞ்சத்தனம் இல்லாமல் போகும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸிலும் இப்படியும் சொல்லி காட்டினார்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்மம், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சதக்கா, இதன் மூலமாக ஏழைகளோடு உங்களுக்கு இரக்கத்தன்மையை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். ஏழைகளோடு ஒரு அன்பை, பாசத்தை உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படியெல்லாம் நமக்கு கற்றுத் தந்தார்கள். எனவேதான் சதக்கா என்பது, தான தர்மம் என்பது, மற்றவர்களுக்காக வேண்டி உதவி செய்வது என்பது எந்த எந்த நேரத்திலும் அது குறைந்து போகாது, உங்களுடைய செல்வத்தை அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கும் என்கிறார்கள் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும். ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு குர்ஆனுடைய வசனத்தில் இப்படியே சொல்லி காட்டுகிறான், வட்டியிலே உங்களுக்கு அழிவு இருக்கிறது. வட்டி எடுப்பதன் மூலமாக உங்களுடைய செல்வத்தை அது அழித்துவிடும். எங்களுடைய பார்வைக்கு அதிகமாக கிடைப்பதை போல இருக்கும், எங்களுடைய பார்வைக்கு அது அதிகம் போல விளங்கும். நாங்க ஒரு லட்சம் ரூபாய் தான் இருக்கு, ஆனா வட்டி எங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் என்று சொல்லி கூடியிருந்தால் அந்த கூடின செல்லு எங்கட கண்ணுக்கு அது அதிகத்தை போலதான் தென்படும். ஆனால் அவைகள் ஒரு நாள் இறைவன் உங்களை நடுத்தருவிலே வைத்து அந்த பணத்தை இல்லாமலாக்கி அழித்து விடுவான். அந்த நேரத்திலே தான் சிந்திப்பீர்கள் வட்டி நமக்கு செய்த கொடுமை என்ன என்பதை. ஆனால் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், சதக்கா அப்படி அல்ல. சதக்கா நீங்கள் கொடுக்க கொடுக்க கிணற்றிலே தண்ணீரை இறைக்க இறைக்க தண்ணீர் ஊறுவதை போல உங்களுடைய பணத்திலிருந்து, உங்களுடைய சொத்துக்களிலிருந்து, செல்வங்களிலிருந்து மற்ற மனிதர்களை நீங்கள் ஆதரிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுப்பதை போல அது பெருகிக் கொண்டே தான் இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லித் தந்ததும் தான தர்மத்தை மற்ற மனிதர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதை நீங்கள் மும்முரமாக அதிலே ஈடுபடுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல வ தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். சில பேர்கள் இருக்கிறாங்க, யாராவது ஏதாவது ஒரு உதவியை செய்ய போனார்கள் சொன்னால் அந்த உதவிக்கு செய்யக்கூடியவர்களை தடுக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள்.
இறைவன் இதைத்தான் குர்ஆன்ல சொல்கிறான். நல்ல விஷயங்களுக்காக வேண்டி, நல்ல விடயங்களுக்காக வேண்டி ஒருவர் முன் வந்து அவைகளை செய்வதற்காக வேண்டி அவர் வருகின்ற பொழுது அவருக்கு நீங்கள் உதவியாளர்களாக இருந்து கொள்ளுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி இவர் முன் வருகின்ற பொழுது அதற்காக வேண்டி நீங்கள் உதவியாளர்களாக, அவர்களுக்கு உதவியாளர்களாக இருந்து கொள்ளுங்க. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். உங்களுடைய பகைவர்களுக்கும் அதே போன்று பாவம் செய்யக்கூடியவர்களுக்கும் நீங்கள் உதவியாளர்களாக போயிடாதீங்க என்று ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். எல்லோருக்கும் உதவி செய்கின்ற பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. தர்மம் தலை காக்கும் என்பார்கள். ஒவ்வொரு மனிதருடைய அஜலையும் மாற்றக்கூடிய சக்தியை ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த தர்மத்திலே சதக்காக்குள் வைத்திருக்கிறான். ஒருவர் இந்த உலகத்திலே நாளைக்கு மௌத்தாகுவார் என்று சொல்லி கலாக்கதிரில் எழுதப்பட்டு இருந்தாலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மத்தின் மூலமாக, நீங்கள் செலவழிக்கக்கூடிய அந்த செல்வத்தின் மூலமாக ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி நாளைக்கு நீங்கள் மரணிக்க வேண்டியதை அதை அப்படியே பிற்போட்டு விடுவான். உங்களுக்கு அல்லாஹ் ஆதரவு அளிப்பான், உங்களை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். கலாக்கதிரை மாற்றக்கூடியது ரெண்டே ரெண்டு விஷயத்துக்குத்தான் அந்த சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒன்று, நீங்கள் கேட்கக்கூடிய துஆ. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய உடம்புக்குள் ஓடக்கூடிய இரத்தம், உங்களுடைய உடம்புக்குள் ஓடக்கூடிய இரத்தம் ஹலாலானதாக இருந்தால், நீங்கள் சரியான முறையிலே துஆவை செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுடைய துஆவின் மூலமாக கலாக்கதிரை மாற்றுகிறான். இன்னொன்றுதான், நீங்கள் பிரார்த்தனையே செய்யாமல் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால், பிரார்த்தனையை செய்யாமல் நீங்கள் சதக்காவை அல்லாஹ் கொடுத்தீர்கள் என்று சொன்னால், தான தர்மங்களை வழங்கினீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய கலாக்கதிரை அல்லாஹ் தானாக அவனாக மாற்றி வைக்கிறான். இப்படி ஒரு சிறப்பை தான தர்மம் கொடுப்பது, சதக்காக்களை வழங்குவதன் மூலமாக நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது என்ற கருத்தையும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்று எத்தனையோ ஏழைகள், எத்தனையோ பேர், நம்மில் பல பேர்கள் தங்களுடைய கஷ்டங்களை வெளியிலே சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு அவர்கள் வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடந்து தன்னுடைய மனதுக்குள் தன்னுடைய கஷ்டங்களை புதைத்து கொண்டு வாழக்கூடியவர்கள் ஆயிரம் பேர் இருப்பார்கள். எல்லோரும் நினைப்பாங்க, நாங்க தர்மம் கொடுக்கிறதுன்னு சொன்னதோட ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கும், ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கும், உடனே தூக்கி எல்லாத்தையும் அவங்கக்கிட்டே கொடுத்துடுறது. அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
அல்லது அதற்கென்ற ஒரு டோக்கனை போட்டு ஆ அவர்களை இழுத்தடிச்சு இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் கொடுத்ததுக்கு பின்னாலதான் ஏதோ உண்டு கொடுக்க வேண்டியதுல காவாசியையோ அரவாசியையோ கொடுத்துடுவாங்க. ஏதோ ஒரு வகையில இந்த மாதிரியான நிலைகள் ஏற்படுகிறது. நீங்க கொடுக்கக்கூடிய பணங்கள் ஒரு ஆர்கனைசிங் மூலமாக போகின்ற பொழுது அது தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. அவர்களுடைய இயக்கங்களை வளர்ப்பதற்காக வேண்டிய அந்த காசுகள் பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு சமூகத்தில் தான் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். உங்களுடைய ஊர்ல உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டு மனிதர் என்ன சாப்பிடுறாரு, என்ன உண்றாரு, அவர்களுடைய வீட்டு செலவு எப்படி இருக்கு, அந்த வீட்டில் நோயாளி இருக்கிறார்களா இல்லையா, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். பக்கத்து வீட்டிலேயே நோயாளிகள் இருப்பார்கள். வைத்திய செலவுக்கு அவர்களுக்கு செலவிடுவதற்கு பணம் காசு இல்லாமல் பற்றாக்குறையில் இருப்பார்கள். பக்கத்து வீட்டில் ஒரு கடனாளி இருப்பார். அந்த கடன்களை செலுத்துவதற்கு உங்களால் முடியும், அதற்காக வேண்டி நீங்கள் உதவி செய்ய முடியும். அதே போன்று உங்களுடைய பக்கத்து வீட்டிலேயே குமர்களை வைத்துக் கொண்டு திருமணம் முடித்துக் கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டு இருப்பார்கள். எத்தனையோ பேர் இது போன்று இன்றும் கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்க அங்கங்கெல்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்து வீட்டிலும் இருப்பாங்க, நம்முடைய சொந்தக்காரர்களுக்குள்ளேயே இருப்பார்கள். ஒவ்வொருவரும் பாருங்க, அல்லாஹ் எனக்கு செல்வத்தை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு பணத்தை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு சொத்து செல்வங்களை எல்லாம் தந்திருக்கிறான். இப்படி தந்து இருந்தும் என்னுடைய குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய கஷ்டவாளிகள் யார் என்பதனை பார்ப்பதற்கு என்னால் முடியவில்லை என்று சொன்னால் நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் என்ன பலன் இருக்கு? முதல்ல தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கஷ்டவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்து எடுங்க. நிறைய பேர்கள் கடனாளிகளாக கஷ்டப்பட்டு கொண்டு, நிறைய பேர்கள் உங்களுடைய உதவிகள் சதக்காக்கள் போய் சேராமல் இருப்பதனால அதிகமானவர்கள் வட்டி எடுத்து இன்று கடன்களை அடக்கக்கூடிய சூழ்நிலைகள் சமூகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த பாவம் அவர்களுக்கு மாத்திரமல்ல, கொடுக்காத உங்களுக்கும் தானே வந்து சேரும். நீங்கள் அவர்களுக்கு கொடுத்திருந்தால் உங்களுடைய சதக்காவின் மூலமாக, அந்த பணங்களின் மூலமாக அவர்கள் கடன்களை அடைத்திருப்பார்கள், அவர்களுடைய கஷ்டங்களை போக்கி இருப்பார்கள், நோய் நொடிகளுக்காக வேண்டிய அந்த பணங்களை செலவழித்து இருப்பார்கள். ஆனால் இன்று அந்த நிலை எல்லாம் மாறி போய் அந்த பணங்கள் எல்லாம் ஒரு இயக்க ரீதியான அமைப்புகளுக்கு அவைகள் சென்று அந்த இயக்கங்கள் அவர்களுடைய தேவைகளுக்காக வேண்டி அந்த பணங்களை செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இன்று சமூகத்திலே அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. லேசிதானே, நாங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. லேசி இவங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொன்னாக்கா அது அவங்ககிட்ட போய் சேர்ந்து அவங்க பார்த்து கொடுத்து கொள்வாங்க. இப்படித்தான் நாங்க நினைக்கிறோம். இவங்ககிட்ட கொடுத்தா லேசி, எங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை, எங்களுக்கிட்ட ஜக்காத்த பணத்தை கொண்டு போய்த்து அப்படியே தூக்கி அள்ளி பாறை கொடுத்துடுறது ஒரு இயக்கத்துல. ஜக்காத்த பணத்தை கொடுத்ததோட அந்த ஜக்காத்து பணம் கொடுத்தார்களா இல்லையா, ஒரு வருஷத்துக்கு ஒரு கொடுத்தே ஆகணும். ஆனால் அந்த ஜக்காத்து பணம் சில இடங்களில சில அமைப்புகள்ல நீங்க கொடுத்த பணங்கள் இதுவரையிலும் ரெண்டு வருஷம் மூணு வருஷமாயும் உங்களோட ஜக்காத்து பணம் இன்னும் மக்களுக்கு போய் சேரல.
அது அப்படியே பேங்க்ல நிலுவையாக நின்று கொண்டிருக்குது. குற்றவாளி யார்? அவங்கள குற்றவாளி? அவங்கள விட நீங்க தான் முதல்ல குற்றவாளி. நீங்க உங்களுக்கு உங்களோட ஜக்காத்து பணத்தை கொடுப்பதற்கு தகுதியானவர்கள். உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலும் உங்களுடைய சொந்தக்காரர்களுக்குள்ளும் கொடுக்க வேண்டிய எத்தனையோ பேர் இருக்க, உங்களுடைய லேசிக்காக வேண்டி நீங்கள் அந்த பணங்களை கொண்டு போய் அந்த உலமாவிடமும் அந்த இதுக்கிட்டையும் ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய்த்து கொடுத்து, ஆர்கனைசிங்கல்ல போய்த்து கொடுத்து அந்த பணங்கள் அவர்கள் பேங்க்ல நிலுவையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வருஷ கணக்காகியும் இன்னும் அது செல்லுபடியாகாமல் மக்களுக்கு போய் சேராமல் அதே பேங்க் லாக்கர்ல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இன்று இருக்கு. அப்ப வருஷத்தை குரட்டி போக வேண்டிய ஜக்காத்து போய் சேருதில்லை ஏழைகளுக்கு. இதுவெல்லாம் அவர்களுடைய இயக்கங்களுக்காக வேண்டி, அவர்களுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் பெரியவர்கள் என்று காட்டுவதற்காக வேண்டி அந்த பணங்கள் உபயோகிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் மக்களே, நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் காசுகள், நீங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜக்காத்துக்கள், இவைகள் எல்லாம் அங்க போய் சேர்ந்து கொண்டிருக்கு. இன்னும் சில பேர்கள் ஜக்காத்தை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஜக்காத்து யாருக்கு போய் சேர வேண்டும் அவங்களுக்கு போய் சேர்றதில்லை. ஜக்காத்து மனிதர்களுக்கு எட்டு கூட்டத்தினர்களுக்கு போய் சேரணும். அந்த எட்டு கூட்டத்தினர்கள் யார் யார் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு அதிகமாக தெரியும். இன்னமா ஸதகாத்துல் ஃபுகராய் வல் மசாக்கீன், ஏழைகளுக்கு, பரம ஏழைகளுக்கு இப்படி போய் சேர வேண்டும். ஆனா இன்றைக்கு அந்த ஜக்காத்து பணம் எல்லாம் என்ன செய்யப்படுகிறதுன்னு சொன்னா, தூக்கி ஒரு பள்ளிவாசலுக்கு முழுமையாக கொடுக்கிறது கூடாது. ஜக்காத்து பணத்தை பள்ளிவாசலுக்கு கொடுக்க கூடாது. ஜக்காத்து பணத்தை மதரசாக்களுக்கு கொடுக்க கூடாது. ஜக்காத்து பணத்தை ஒரு இயக்கத்துக்கு கொடுப்பதற்கு கூடாது. ஜக்காத்து பணத்தை பில்டிங் ஃபண்டாக செய்வதற்கு கூடாது. ஜக்காத்து என்பது ஒரு தனி மனிதனுக்குரியது. அது அது பில்டிங்குக்குரியது இல்ல, அது இயக்கங்களுக்குரியது அல்ல, அது வந்து அசோசியேஷன்களுக்குரியது அல்ல. ஜக்காத்து போய் சேர வேண்டியது மனிதனுக்குத்தான் போய் சேர வேண்டும். எட்டு கூட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த எட்டு கூட்டத்தில் இன்றைக்கு அதிகமான கூட்டங்கள் இல்லை. அதாவது ஜக்காத்தை வசூலிப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இருக்கு. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அரபு நாட்டில அந்த மக்களுக்காக வேண்டிய அரபு அரசாட்சி இருக்கின்ற பொழுது, இஸ்லாமிய அரசாட்சி இருக்கின்ற பொழுது வரக்கூடிய சட்டம். இப்ப இல்ல. அது நாங்க இருக்கிறது வந்து இலங்கை நாட்டில், அரபு நாடு இல்ல, அந்த கூட்டம் இல்ல. அடுத்ததாக ஜிஹாது செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்லக்கூடியவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுடைய பாதைன்னு சொன்னா பேகத்தை கொண்டு போறாங்க, பள்ளி பள்ளியா போறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஜக்காத்து இல்ல. இது அல்லாஹ்வுடைய பாதை இல்ல. அல்லாஹ்வுடைய பாதை என்று அங்க சொல்லப்பட்டது ஜிஹாத். நேரடியாக எதிரிகளோட மோதக்கூடிய அன்றைய காலத்துல பத்ரு, உஹது, ஹந்தக் இப்படி யுத்தம் நடந்துச்சு இல்லையா? அந்த யுத்தத்துல ரத்தம் சிந்தி அல்லாஹ்வுக்காக வேண்டிய பாதையில சொல்றாங்களே, அந்த யுத்தத்துல போறவங்களுக்கு தான் அந்த ஜக்காத்து கொடுக்கணும்.
வெறுமனே நான் அல்லாஹ்வுடைய பாதையில போறேன் என்று சொன்னவங்களுக்கு இந்த ஜக்காத்து கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தால் ஜக்காத்து நிறைவேறாது. இதே போலதான் இன்னும் சில பேர்கள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்டவர்கள் சொன்னால், ஜக்காத்து பணங்களை எல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொடுத்து விட்டு எங்களை ஜக்காத்து நிறைவேறி விட்டது என்று நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே உங்களுடைய ஜக்காத்து நிறைவேறல. ஜக்காத்து அந்த உதவித்தொகை சரியான முறையிலே போய் சேராவிட்டால் அல்லாஹ்விடத்திலே நீங்க குற்றவாளிகள். எந்த அளவு குற்றவாளிகள்? உங்களுக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலே செம்பிலான இரும்புகளை எல்லாம் அந்த சூடாக்கி உங்களை அல்லாஹ் வேதனைப்படுத்துகிறான். மாலை மாலையாக போடுவான். இப்படியான வேதனைகளும் சோதனைகளும் அந்த பணங்கள் சரியான முறையிலே போய் சேரவில்லை என்றால் உங்களுக்கு இருக்கு என்பதனை ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் நமக்கு அதை வன்மையாக கண்டித்து சொல்லி காட்டியிருக்கிறான். எனவே உங்களுடைய காசு பணங்கள் இவைகளை நீங்கள் உரியவர்களுக்கு போய் சேருவதற்கான நடவடிக்கைகளை எடுங்க. இன்றைக்கு நிறைய பேர்களுக்கு இன்னொரு பழக்கம் இருக்கு. என்னன்னு சொன்னா, தாங்கள் சம்பாதிக்கின்ற சல்லையிலிருந்து அந்த சதக்காக்களை கொடுக்கின்ற பொழுது ஏழை எளியவர்களுக்கு பார்த்தேன்னு சொன்னாக்க அவருடைய தேவை எவ்வளோ இருக்கும். ஒரு ஆளை நீங்க சந்தோஷப்படுத்தி பாருங்களே, ஒரு ஆளை, மிச்சம் தேவையில்லை, ஆயிரம் பேரை நீங்க தேடிக்கொண்டெல்லாம் போக தேவையில்லை. ஒரு ஆளை சந்தோஷப்படுத்தி பாருங்க. ஒரு ஆள் சோம் இல்லாம இருப்பாரு, அவருடைய மருத்துவ செலவு எவ்வளோன்னு கேளுங்க, எவ்வளோன்னு கேளுங்க. போய்த்து கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் சொல்லுவார், இவ்வளவு போகுது இந்த மருத்துவ செலவுக்குன்னா மொத்தமாக கொடுத்துடுங்க, அந்த செலவை நான் எடுத்துக்கொள்றேன்னு சொல்லி. அவர்கிட்ட போய்த்து ஐயாயிரத்தையும் பத்தாயிரத்தையும் நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த அஞ்சும் பத்தும் அவருக்கு வந்து அஞ்சாத்துக்கும் போதாது. அதை வச்சு அவருக்கு சாப்பாடு தான் தின்ன முடியும். ஒரு கொத்த ரொட்டி பார்சல் எடுத்தா அவ்வளவுதான், ஐயாயிரம் முடிஞ்சு, இவ்வளவுதான் இருக்கு. ஆனால் அவருடைய மருத்துவ செலவுக்கு போகிறது அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சத்தையும் கொடுத்து பாருங்க. இன்னைக்கு பள்ளி வாசல்கள்ல உலமாக்கள் முஅத்தின்கள் இருக்கிறாங்க. எப்பயாவது ஒரு மௌலவி கிட்ட போய் கேட்டுக்கிறீங்களா சொந்த ஊடிக்குதான்னு சொல்லி? சொந்த ஊடிக்குதா? இன்றைக்கு மௌலவிமார்களுக்கு வந்து உலமாக்களுக்கு வந்து சொந்த ஊடு இல்லாம நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விதமான உலமாக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க, கூலி வீட்டுல தான் இருக்கிறாங்க. நீங்க கொடுக்கக்கூடிய அஞ்சையும் பத்து மணி சொல்லி பார்த்தேன்னு சொன்னா சொந்த வீடு வாங்கலுமா? வாழ்ந்துடுவாங்களா? அவங்க மனுஷன் இல்லையா? உங்களோட பிறந்தத்துல இருந்து மௌத்தாக வர காட்ட உதவி செய்யக்கூடியவர்கள். பிறந்தா புள்ள பிறந்தன்னு சொன்னாக்க பேர் வைக்கிறதுல இருந்து அந்த புள்ளைட காதுல அதான் சொல்லி ஊதுறதுல இருந்து நீங்க மௌத்தாகி கபருக்குள்ள வைக்கிறதுல இருந்து அந்த கபருக்குள்ள இருக்கக்கூடிய உங்களுக்காக வேண்டி துவா செய்யறதுல இருந்து அந்த உலமாக்கள் பாடுபடுவாங்க. எப்பயாவது ஒரு நாள் போய்த்து உங்களுக்கு சொந்த ஊடு ஒன்று இருக்குதா? இல்ல. அல்லது காணி இருக்குதா? நான் அந்த வீட்டை கட்டித்தாரேன் சொன்ன வரலாறு இருக்குதா? கிடையவே கிடையாது. போறதும் ஆளை சந்திக்கிறதும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சா அல்லது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சா அதோட சாப்டர் க்ளோஸ், மூடியாச்சு. அது அவருக்கு ராவு சாப்பாட்டு தான் போதும், அது அவருக்கு ராவு சாப்பாடு தான் போதும். இன்றைக்கு உலமாக்களில் அதிகமானவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுடைய சொந்த இல்லங்கள் இல்லாமல் அவர்கள் வேறு வேறு விஷயங்களில் அவர்கள் கூலி ஊட்டிலையும் இதை மாதிரி கஷ்டத்திலையும் இருக்கிறாங்க. அப்படித்தான் ஊடு உம்மமா பட ஊடு இருந்தாலும் பாத்ரூம் வசதி இருக்காது. கொஞ்சம் போய்த்து பாருங்க, நாட்டு சைடுகள்ல எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கண்டு.
பாத்ரூம் இல்லாம காட்டுக்குள் டாய்லெட் போகக்கூடிய உலமாக்களுடைய குடும்பங்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காட்டுக்குள் தான் டாய்லெட் போவாங்க. உங்களோட சல்லியில ஒரு டாய்லெட்டை கட்டி கொடுத்தா என்ன ஆக போகுது? முழுமையாக கொடுத்துடுங்களே, செஞ்சு கொடுத்துடுங்களே. ஒரு ஆளை சந்தோஷப்படுத்தி பாருங்க. ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் உங்களுக்காக வேண்டி கையேந்தி விட்டால் அல்லாஹ்வுடைய அரிசை போய் தட்டும். உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும், எல்லா கஷ்டங்களும் அகன்று போகும், எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இப்படியான ஒரு செயலை முழுமையாக நீங்கள் எடுத்து செய்து பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்படுத்திக் கொள்வான். உங்களுக்காக வேண்டி அல்லாஹ் இறங்கி வருவான், உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொடுப்பான். எனவேதான் இது ரமதானுடைய மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய நல் அமல்களில் தான தர்மம் சதக்காக்களை நீங்கள் அள்ளி அள்ளி கொடுப்பதன் மூலமாக ஒரு நாளும் ஒரு சதம் கூட உங்களுக்கு குறையாது. நிச்சயமாக அந்த பணம் காசுகள் எல்லாம் உங்களுக்கு பன்மடங்காக பெருகி உங்களுடைய காலடியிலே வந்து நிற்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை நான் கடைசியாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஈச்சம் பழத்தினுடைய ஒரு துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்து உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். தர்மம் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும் கேடயமாக நிற்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அப்படிப்பட்ட தர்மத்தை நாங்கள் இந்த ரமதானுடைய மாதத்திலே கணக்கு பார்க்காமல் அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய நட்பெரும் மக்களாக ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் எங்களை கபூல் செய்து கொள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எமது பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, உற்றார் உறவினர்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. மனைவி மக்கள் நாம் நேசித்தவர்கள், நம்மை நேசம் கொண்டவர்கள், பூரா உலகிலே வாழுகின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், அவர்களிலே ஹயாத்தானவர்கள் மௌத்தானவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.